namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மிகவும் வித்தியாசமான தொகுதியாக இருக்கிறது விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. இந்த விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த 2 வருடத்திற்கு முன்பாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ராமசீனிவாசன் மாநில பொதுச் செயலாளர், அவர் வந்து இந்த விருதுநகர் மாவட்டத்திற்குன்னு மிகப்பெரிய அளவுக்கு களப்பணியை நம்ம நின்னா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு ராமசீனிவாசன் அப்படின்னா ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய எந்த முட்டுச்சந்திலையும் எந்த தெருவுலையும் எந்த முக்கியமான இடத்துலையும் ராமசீனிவாசன்னா யாருன்னு தெரியுங்கிற அளவுக்கு கட்சியை அங்கே விரிவுபடுத்தி மிகச்சிறப்பாக கொண்டு போயிருந்தார். அவருக்கு தான் சீட்டு கிடைக்கும். அவர் தான் ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு எம்பி வெற்றி பெறப் போகிறார் என்று சொன்னால் அது விருதுநகரில் ராமசீனிவாசன் நின்றால் நிச்சயமாக வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு களப்பணி. பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம், அது நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கு ஒத்து வருது ஒத்து வரலங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் கட்சி கட்டமைப்புகளை உள்கட்டமைப்புகளை மிகச்சிறப்பாக அதிமுக திமுகவுக்கு நிகராக ஓரளவு செஞ்சிருந்தார் ராமசீனிவாசன் அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்ம வெளியிட்டிருந்தோம். அவருக்கு வந்து இப்போ மதுரை தொகுதி கொடுத்துருக்காங்க. திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு தொகுதியாக விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. அப்போ இந்த விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் யார் நிற்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பாக? சரத்குமார் அவர்களுடைய மனைவி ராதிகா. அவங்க வந்து பல்வேறு கூட்டங்களில் கலந்துக்கிட்டு இருக்கும்போது கூட்டம் ஒழுங்காக வரல அப்படின்னு சொல்லி உடனடியாக கூட்டத்தை ரத்து பண்ணிட்டு கூட கிளம்பி போகிறதாக ஒரு தகவல் இருக்குது. அவங்க அது வந்து அங்கே போய் நிற்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய விஷப்பரீட்சை. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய விஜயபிரபாகரன் வந்து 2வது இடத்துக்கு வருவார் அல்லது வெற்றி இலக்கு நோக்கி போவார், 3வது இடத்துக்கு பாஜக போகும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. காரணம் என்னென்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வேதா என்பவர் சுயேட்சையாக வந்து அவர் பணம் கட்டியிருக்கார். அதாவது ராதிகா வந்து போட்டியிட்டது அந்த வேதா என்பவருக்கு பிடிக்கவில்லை. பிடிக்கவில்லை என்பதை தாண்டி நாங்கள் இத்தனை வருஷமாக இங்கே கட்சி கட்டமைப்பு களப்பணியெல்லாம் செஞ்சு வச்சுருப்போம், நீங்கள் இங்கே வந்து தேர்தல் நின்றுட்டு வெற்றி அடைஞ்சிட்டு நொட்டிட்டு போகலான்னு பார்க்குறீங்களா, முடியவே முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேதா என்பவர் சுயேட்சையாகவே பணம் கட்டியிருக்காங்க. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஓட்டு நாடாளுமன்ற தொகுதி முழுவதுமாக விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இடையில் வந்தவருக்கு இடைப்பதவி வேண்டுமானால் கொடுக்கலாம், முக்கிய பதவி கொடுத்து அவருக்கு ஒரு சீட்டுங்கிற லெவலுக்கு கொடுக்கறது மிகப்பெரிய அநியாயம். சமத்துவ மக்களுக்குங்கிற கட்சியை கலைச்சிட்டு வந்தார். எத்தனை லட்சம் பேரை வந்து பாஜகவில் சேர்த்து விட்டார் சரத்குமார் அப்படின்னா கேள்விக்குறி தான். ஒரு படத்தில் கவுண்டமணி சொல்லுவார், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நம்ம 2 பேர் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும் அப்படிம்பாங்க. அது மாதிரி சரத்குமார் யார், ராதிகா யாருன்னு அவங்க 2 பேத்துக்கும் தெரியும், இந்த உலகத்துக்கு அவங்க 2 பேர்த்த யாருன்னு தெரியும், அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியும், இந்த உலகத்துக்கும் யாருன்னு தெரியும். ஆனால் அவங்களுடைய பப்பு வந்து பாஜகவில் வேகலை, வந்து அப்படியே எம்பி ஆயிடலாம், மத்திய அமைச்சராக ஆயிடலாம் என்று கனவுகளோடு வந்த ராதிகாவுக்கு வச்சு விருதுநகர் பகுதியில் வச்சு சாத்திட்டாங்க. சாவுமணி தான், அரசியல் சாவுமணி தான். நிச்சயமாக அவங்க வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மூணாவது இடத்துக்கு இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியை விட நாலாவது இடத்துக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் 2019 மாணிக் தாகூர் வந்து 4,70,883 ஓட்டு வாங்கி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறுகிறார். அதிமுக கூட்டணி சார்பாக தேமுதிக சார்பாக அழகர் சான்பி என்பவர் போட்டியிட்டு 3,16,329 ஓட்டு. பரவாயில்ல, நெருக்கி இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். 3,16,329 ஓட்டு அழகர் சாமி வாங்கியிருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜயபிரபாகரன் இருக்கார். அனுதாப ஓட்டு கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக கேப்டன் அவர்களுடைய குடும்பத்திலேருந்து ஒருத்தர் மக்கள் பிரதிநிதி ஆகட்டும், ஏன்னா அவர் இருக்கும்போது அவர் நம்ம முதலமைச்சராக்கி அழகு பார்க்கல, எதிர்கட்சி வரிசை வரலையும் கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் அவருடைய உடல்நிலை சூழ்நிலை சரியில்லை, பல்வேறு சம்பவங்கள், திமுக பல சதி செய்தது, அதிமுக பல சூழ்நிலைகள்லாம் நடந்தது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜயபிரபாகரன் அவர்களை நாம் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக்கி நம்ம அழகு பார்ப்போம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் களத்தில் இறங்கியிருக்காங்க. ரெண்டாவது அதிமுகவுக்கும் அங்கே ஓட்டு வங்கிகள் கூடுதலாக இருக்குது, மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது விஜயபிரபாகரன் வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு சிவகாசி பகுதியிலலாம் தீப்பெட்டி தொழில், சாத்தூர் பகுதியிலலாம் விவசாயம், விருதுநகர் பகுதியிலையும் பெரும்பாலும் ஒன்றும் பெரிய அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. திருமங்கலம், திருப்பரங்குன்றம், அருப்புக்கோட்டை எல்லா பகுதியும் விவசாயம் நிறைந்த பகுதி, தொழில் நிறைந்த பகுதி. ஆனால் இந்த பகுதி மக்களிடத்துல ஒரு நிம்மதி இல்லை. மாணிக் தாகூர் போன தடவை போட்டியிட்டாரு, எந்த வகையில் மக்கள் பணி செஞ்சார்? எப்படி பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் பச்சைமுத்து வந்து ஜெயிச்சுட்டு திமுக கூட்டணியை விட்டு விலகி போனாரோ, இவராவது கூட்டணியை விட்டு விலகி போனார், அவர் அதே கூட்டணியில் தான் இருக்கார். ஆனால் மக்கள் பணிகளை சிறப்பான எதுவுமே செய்யலை. அவர் சார்ந்த பணிகள் ஏதாவது மேம்பாலங்கள், பாலங்கள், கட்டிடங்கள், அவர் சார்ந்த பணிகள் எதுவுமே நடக்கலை. அப்போ மாணிக் தாகூர் அந்த தடவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. நிச்சயமாக அனுதாப ஓட்டுன்னு இருக்குது. அது வந்து விஜயகாந்துடைய மகனுக்கு எந்த விஜயபிரபாகரனுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்குங்கிறத பொறுத்து தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து ஒரு துடிப்பான இளைஞரை வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு பண்ணுறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு விஜயபிரபாகரன் நல்ல ஒரு அணுகுமுறையாக இருக்கக்கூடியது, கெட்ட பழக்க வழக்கமோ தவறான பையன் கிடையாது. நிச்சயமாக அவரை வந்து நாடாளுமன்ற உறுப்பினரை நம்ம தேர்வு செய்யுங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த 6 சட்டமன்ற தொகுதிக்குள்ள பெண்களுடைய ஓட்டுகள் வந்து நிச்சயமாக விஜயகாந்த் அவருடைய மகன் விஜயபிரபாகரனுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா தேமுதிக அதிமுக கூட்டணி எப்போதுமே ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணும். 2011 ஒரு அருமையான கூட்டணி அமைஞ்சு, அதுக்கு முன்னாடியே அவர் வந்து பல அரசியல் சூழ்நிலையில் அவர் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்தாலும் கூட அதிமுக கூட்டணியில் வந்து அவர் எதிர்கட்சி வரிசைக்கு வந்தார். அதில் மாற்று கருத்து இல்லை. கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் நான் அவர் தான் இன்றைக்கி முதலமைச்சராகவே இறந்து போயிருப்பார். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போனது. ஆனாலும் கூட இந்த திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பெண்கள் ஓட்டு கட்சி சார்பற்ற பொதுநல ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா. அதிமுக ஓட்டுங்கிறது இருக்கட்டும், அதிமுக ஓட்டு எப்போதுமே கூட்டணிக்கு கட்டாயமாக அவர்கள் போடுவார்கள், கூட்டணியை மதிப்பார்கள். திமுக மாதிரி உள்ளடி வேலை பார்த்து காலி பண்ணிட மாட்டாங்க. என்ன தவிர சிதம்பரத்தில் நிற்கக்கூடிய திருமாவளவனை உள்ளடியை வேலை பார்த்து தோக்கடிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. திருச்சியில் அது மாதிரி தான் துறை வைக்கவும் தோக்கடிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனாலும் கூட விருதுநகர் மாவட்டத்தில் விஜயபிரபாகரன் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் விஜயகாந்தருடைய மகன் விஜயபிரபாகரன் நிற்கிற பொழுது பெரும்பாலான அந்த பொதுநல ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கட்சி சார்பட்ட ஓட்டுகள் பார்த்தீங்களா, அந்த ஓட்டுகள் வந்து விஜயபிரபாகரன் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு முஸ்லீம் கிறிஸ்தவ ஓட்டு எந்த அளவுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத பொறுத்து தான் இவருடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது தெரியும். அதே போல் நாம் தமிழர் கட்சியில் எந்த அளவுக்கு ஓட்டு பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் விஜயபிரபாகரனுடைய வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வந்து முழுக்க அப்படியே விழுந்துருச்சுன்னா விஜயபிரபாகரனுடைய வெற்றிக்கு இழுக்கு, அதாவது இதாகி ரெண்டாம் இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சியும், நான்காவது இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி, அதாவது ராதிகா சரத்குமார் அவர்கள் நான்காவது இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி கூடுதலான ஓட்டு வங்கிகளை பெற்றுவிடும் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு நல்ல இளைஞரை, துடிப்பான ஒரு நபரை வந்து விஜயபிரபாகரனை தேர்வு செய்வதற்குண்டான மனப்பக்குவத்தில் அந்த விருதுநகர் மாவட்ட மக்கள் வந்திருக்கிறார்கள் என்று பரவலாக அங்கிருந்து நமக்கு ராஜபாளையம் போன்ற பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து என்ன நடக்கப் போகிறது. ஏன்னா நமக்கு அருப்புக்கோட்டை, சிவகாசி, விருதுநகர், திருப்பரங்குன்றம் போன்ற பல்வேறு பகுதிகளில் நமக்கு பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்குது. நமக்கு விசாரித்து பார்க்கும்போது விஜயபிரபாகரன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஒற்றுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், தேமுதிகவை சார்ந்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து வேலை பார்த்தாங்கன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கொஞ்சம் ஓரளவு பாதிக்கு பாதி வந்துச்சுன்னா நிச்சயமாக விஜயபிரபாகரன் எம்பி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.